அனைவருக்கும் வணக்கம். பொருளாதாரத்தில் நல்ல நிலைமைக்கு வரணும், நமக்கு முக்கியமான நல்ல நேர்மையான குறிக்கோள் ஏதாவது இருந்ததுன்னா இந்த நேரத்தை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. நாளை செப்டம்பர் நாலாம் தேதி உத்திராடம் முடிஞ்சு திருவோணம் ஆரம்பிக்கும் நேரம், அபிஜித் முகூர்த்த நேரம், மிக பொன்னான நேரம் வருது. இந்த வாய்ப்பை முடிஞ்சவங்க பயன்படுத்திக்கோங்க. ஏனென்றால் இது இரவில் வருகிறது. செப்டம்பர் நாலாம் தேதி இரவு பதினொன்று முப்பத்தி மூணு மணி முதல் பதினொன்று ஐம்பத்தி ஏழு மணி வரை இருக்கின்ற இருபத்தி நாலு நொடிகள் அபிஜித் நட்சத்திர நேரம். என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்கவில்லையோ ஒவ்வொரு மாதமும் அபிஜித் நட்சத்திர இந்த நேரத்தை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. இது இல்லாமல் தினமுமே காலையில் பதினொன்று நாற்பது முதல் பன்னெண்டு பதினைந்து வரை இருக்கிற நேரமும் அபிஜித் நட்சத்திர நேரம்தான். நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்திக்கோங்க. அந்த நேரத்தில் ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு கிருஷ்ணரோட ஸ்லோகங்கள் மந்திரங்கள் ஏதாவது தெரிஞ்சிருந்ததுன்னா சொல்லுங்கள். இல்லை அபிஜித் நேரத்திற்குரிய ஸ்லோகம் இருக்கிறது, அதை இதில் கொடுக்குறேன். தெரிஞ்சவங்க வேணும்னா பயன்படுத்திக்கோங்க. இந்த ஸ்லோகம்தான் ஓம் ரிங் தனஞ்சயன் போற்றி. தனஞ்சயன்னா தனம் ப்ளஸ் ஜெயம் போற்றி. தனத்தில் நம்ம நல்ல நிலைமைக்கு வரணும். அபிஜித் ம நட்சத்திரத்தில் வழிபடும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நம்பிக்கையோடு பண்ணுங்கள், வெற்றியே கிடைக்கும். நன்றி.